தமிழ்நாட்டில் திமுக எப்படி 39 தொகுதிகளையும் பாண்டிச்சேரியை சேர்த்து 40 தொகுதிகளையும் தனி பெரும்பான்மையுடன் வெற்றி பெற்றது? கூட்டணி இருக்கிறது, கூட்டணி என்று வைத்துக் கொண்டாலும் கூட பெரும்பான்மையாக திமுக தான் இதில் முதன்மையான கட்சியாக இருந்திருக்கிறது. எப்படி இந்த திமுக கூட்டணி என்று கூட வைத்துக் கொள்ளுங்கள், எப்படி கைப்பற்றியது? அதற்கு கூட்டணி கட்சி தலைவர்கள் கடுமையாக உழைத்தார்கள். திமுகவினுடைய இரண்டாம் கட்ட தலைவர்கள் அவர்களுடைய அனுபவத்தை கொண்டு மிகச்சிறந்த ஆகச்சிறந்த சீமான் வார்த்தைகளை சொல்கிறாங்க, ஆகச்சிறந்த தேர்தல் அணுகுமுறைகளை வகுத்திருந்தார்கள் என்று சொன்னால் அது மட்டும் காரணம் இல்லை. நற்பெயர் எடுப்பது என்பது வேறு, திறமையான தேர்தல் வியூகம் வைத்து ஆட்சி அமைப்பதற்கான தகுதி பெறுவது என்பது வேறு. தமிழகம் டைம்ஸ் நேயர்களுக்கு எனது அன்பான வணக்கங்கள். தமிழ்நாட்டில் திமுக எப்படி 39 தொகுதிகளையும் பாண்டிச்சேரியை சேர்த்து 40 தொகுதிகளையும் தனி பெரும்பான்மையுடன் வெற்றி பெற்றது? கூட்டணி இருக்கிறது, கூட்டணி என்று வைத்துக் கொண்டாலும் கூட பெரும்பான்மையாக திமுக தான் இதில் முதன்மையான கட்சியாக இருந்திருக்கிறது. எப்படி இந்த திமுக கூட்டணி என்று கூட வைத்துக் கொள்ளுங்கள், எப்படி கைப்பற்றியது? அந்த விஷயத்துக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய வீடியோவில் கீழே ஜாயின் ஒரு பட்டன் இருக்கும். அதாவது நம்முடைய வீடியோ, நம்முடைய சேனலுடைய மெம்பர் ஆகுவதற்கு அந்த ஜாயின் பட்டன் நமக்குனீங்கன்னா நீங்கள் மெம்பர் ஆயிடலாம். மெம்பர்களுக்கென்று தனியான பிரத்யேக வீடியோக்கள் நான் தயாரித்து வெளியிடுகிறேன். அது மெம்பர்களுக்கு மட்டுமே. ஸோ அதுக்கான ஜாயின் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். ஸோ இப்போ நான் கருப்பொருளுக்குள்ளே வரேன். திமுகவுக்கு எப்படி இந்த வெற்றி சாத்தியமானது என்றால், திமுகவும் திமுகவுடைய கூட்டணிகளுக்கும் தேர்தல் வியூகங்களை மிக புத்திசாலித்தனமாக திரு ஸ்டாலின் அவர்கள் வகுத்தார்கள். நம்முடைய முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வகுத்தார்கள். கூட்டணி கட்சி தலைவர்கள் கடுமையாக உழைத்தார்கள். திமுகவினுடைய இரண்டாம் கட்ட தலைவர்கள் அவர்களுடைய அனுபவத்தை கொண்டு மிகச்சிறந்த ஆகச்சிறந்த சீமான் வார்த்தைகளை சொல்கிறாங்க, ஆகச்சிறந்த தேர்தல் அணுகுமுறைகளை வகுத்திருந்தார்கள் என்று சொன்னால் அது மட்டும் காரணம் இல்லை. அப்படி இருந்தாலும் கூட அப்படி இருக்கிறதா என்பதும் நாம் சற்று விரிவாக எதிர்பார்ப்போம். ஸ்டாலின் ஒரு பெரிய அரசியல் வியூகம் வகுக்கும் திறமையாளர் என்று கருதிவிட முடியாது. அவர் தந்தையின் புகழினால், மறைந்த முதல்வர் கருணாநிதியினுடைய மகன் என்பதனால் ஒரு உயரத்திற்கு உயர்த்தப்பட்டார் என்பதுதான் உண்மை.
இதை மறுப்பவர்களுக்கு நான் ஒன்று கூறுகிறேன். திமுகவினுடைய தலைவராக இறுதி வரை இருந்தவர், இப்போதும் அவருடைய குடும்பத்தை சேர்ந்தவர் இருக்காங்க, இது கருணாநிதி அவர்கள். அவருடைய சமகாலத்தில் அவர் இரண்டாம் கட்ட தலைவர்களாக அல்லது அந்தந்த பகுதியினுடைய குறுநில மன்னர்களாக, ஏன் குறுநில மன்னர்கள் சொல்கிறாங்கன்னா அவங்களுடைய அதிகார துஷ்பிரயோகம்லாம் இருந்தது மக்கள் நல்லாவே தெரியும். யார் யாருன்னு பேர் சொல்ல வேண்டியதில்லை. ஒவ்வொரு பகுதிக்கும், திருச்சிக்கு, சேலத்துக்கு, வேலூருக்கு, ஆற்காடுக்கு, சென்னையில் இப்படின்னு பல பகுதிகளில், கடலூரில், இப்படி பல பகுதிகளையும் பலர் தங்களுடைய இரும்பு பிடிக்குள் அந்த கட்சியை வைத்துக்கொண்டு தேர்தல் வெற்றியை பெறக்கூடிய வியூகங்கள், தேர்தல் வெற்றியை பெறக்கூடிய தகுதிகள் நிறைந்தவர்களாக இருந்தார்கள். அது திரு கருணாநிதி அவர்கள் காலத்திலே இருந்த இரண்டாம் கட்ட தலைவர்கள். கருணாநிதி அவர்களுடைய மறைவுக்கு பிறகு ஆட்சிக்கு வந்த ஸ்டாலின் அவர்கள் நற்பெயர் எடுத்திருக்கிறார், மாற்று கருத்து இல்லை. நற்பெயர் எடுப்பது என்பது வேறு, திறமையான வியூகம், தேர்தல் வியூகம் வைத்து ஆட்சி அமைப்பதற்கான தகுதி பெறுவது என்பது வேறு. நற்பெயர் எடுப்பது என்பது யாருக்கும் தீங்கு செய்யாமல் இருந்தாலே அவருக்கு நற்பெயர் வந்துடும். அப்படித்தான் இவருக்கு நற்பெயர் வந்தது. இதுக்கு முன்னாடி திமுகவினர் செய்த அட்ராசிட்டி என்று சொல்வார்கள் அல்லவா, அட்டூழியங்கள், நான் எல்லாரையும் குறிப்பிடவில்லை, மிக மிக சிறந்த திமுக பிரமுகர்கள் எல்லா மாவட்டத்திலும் இருக்காங்க. அவர்களை தவிர்த்து இந்த வரம்பு மீறிய, சட்டத்திற்கு மீறிய செயல்களை செய்து தன்னுடைய தாம் அரசியல் அதிகாரத்தில் இருக்கிறோம், ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறோம் என்பதற்காக மட்டுமே அட்டூழியங்கள் செய்தவர்கள் நிறைய பேர். இவர்கள் இப்போது செய்யாமல் இருப்பதனால் அந்த மனநிறைவு இவருக்கு நற்பெயரை ஏற்படுத்துகிறது. யாருக்கு? இப்ப இருக்கிற முதல்வருக்கு. இதுதான் நிகழ்கிறது. இரண்டாவதாக, இப்போது இருக்கிற முதல்வர் ஒரு சிறிய ஒரு ஜாக்கிரதை உணர்வு அவருக்கு இருக்கு, கொஞ்சம் கவனமாக தான் இருக்கார். எதுலனா, இந்த பழைய அட்டூழியங்கள், அதாவது கடந்த காலங்களில் எதெல்லாம் அவப்பெயர் ஏற்பட்டதோ அந்த நிகழ்வுகளை அவர் அகற்றிவிட்டார் அல்லது நிகழாமல் பார்த்து கொண்டார். அகற்றிவிட்டார் என்றால் அந்த நிகழ்வுகள் திரும்ப வராமல் பார்த்துக்கிறதே அகற்றுனதுக்கு சமந்தான். இப்போ அந்த நிகழ்வுகள் இப்போ வரல. இது இவருக்கு ஒரு நல்ல இமேஜை கொடுக்குது. ஏன்னா இவங்க எதிர்பார்த்ததே வேறு. திமுக சட்டசபை தேர்தல், கடந்த சட்டசபை தேர்தலில் வெற்றி பெற்றால் ஐயோ என்ன ஆகுமோ தெரியலன்னு சொன்னவங்க நிச்சயமா இருக்காங்க, மனசாட்சியோடு சொல்லுவாங்க, ஐயோ இவர்கள் மீண்டும் வெற்றி பெற்றாங்கன்னா எப்படி தமிழ்நாடு இன்னும் இவங்களுடைய அட்ராசிட்டி கூடுமே, 10 வருஷம் அவங்க ஆட்சியில் இல்லை, இருந்தாலும் இவர்கள் மீண்டும் தலை தூக்கினால் இந்தந்த இடங்களில் இப்படி ஒரு நகலுமே என்று திமுகவை ஆதரிக்கக்கூடிய பிரமுகர்கள் கூட ஏற்றுக்கொள்வார்கள். அந்த ஒரு பயம் இருந்தது. இந்த பயம் உங்களுக்கு தேவையில்லை என்ற உணர்வை ஏற்படுத்தியவர் திரு ஸ்டாலின் அவர்கள். அதனால்தான் அந்த பயம் நீங்கியது. பயம் நீங்கியதால் சற்று உற்று நோக்க தொடங்கினார்கள், ஸ்டாலின் என்ன பண்றார் அப்படின்னு. இவர் அதிகம் தீமை செய்யவில்லை, நன்றாக யோசித்துக் கொள்ளுங்கள். அதிக நன்மை செய்தாரா, அதிக பலன்களை தமிழ்நாட்டு மக்கள் அளித்தாரா என்பதெல்லாம் வேறு. ஆனால் அவர் தீமை செய்யவில்லை. அதனாலேயே சில நீதிமன்ற உயர்நீதிமன்ற நீதிபதிகள் நீதிபதி தீர்ப்பு சொல்லும்போது அவரை பாராட்ட விட்டாலும் பரவாயில்லை, அவர் ஏன் தூற்றுகிறீர்கள் என்று கூட ஒரு நீதிபதி குறிப்பிட்டார். அவர் பேர் எனக்கு ஞாபகம் வரல. ஒரு தீர்ப்பில் அரசாங்கத்துக்கு கொடுத்த ஒரு தீர்ப்பு, ஒரு வழக்கில் வந்து ஒரு தீர்ப்பு கொடுக்குறாரு. நீங்கள் தற்போதைய முதல்வரை பாராட்ட விட்டாலும் பரவாயில்லை, ஏன் தூற்றுகிறீர்கள் அப்படின்னு. இந்த மனநிலை ஒரு நீதிபதிக்கு அவர் எப்படி வந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடந்த காலங்களில் இருந்த எந்த அட்ராசிட்டியும் இப்போ இல்லை, எந்த ஒரு வரம்பு மீறிய செயல்களும் இப்போ இல்லை. ஒருவேளை குறைந்திருக்கிறது என்று வேணுமானால் வைத்துக் கொள்ளலாம். சுத்தமாக இல்லைன்னு நான் நினைக்கிறேன். இல்லை அங்கங்கே இருக்குன்னா அது முன்பு இருந்த ஆட்சி காலத்தில் இருந்த அளவுக்கு மிக பெரும்பான்மையாக காட்சிப்படுத்தப்படவில்லை, அல்லது அந்த காட்சிக்கு வரும் அளவுக்கு அது வலிமை பெறவில்லை. இந்த நிகழ்வுகளினால் இவரை பற்றிய பிம்பம் சற்று அமைதியாக பார்க்க தோன்றுகிறது. இதுதான் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. இந்த தாக்கங்களை தேர்தல் வெற்றிகளாக இவர்கள் பெற்றுக்கொண்டார்கள். என்னன்னு புரியுதா? இப்போ இருக்க திமுகவுடைய தலைவர்களோ இப்போ இருக்கிற முதலமைச்சரோ பெரிய அரசியல் வியூகங்கள்லாம் வகுக்கல. ஏற்கனவே இருந்த கூட்டணி தான். இவர்கள் தோற்ற பொழுது என்ன சொல்லியிருப்பார்கள் இதுக்கு முன்னால்? இதே அதிமுக ஸ்வீப் பண்ணிச்சேன். இந்த அதிமுக பற்றி இன்னொரு வீடியோ தனியாக நான் சொல்கிறேன், கேளுங்க. இந்த நற்முகம் அவர்களுக்கு இவர் திறமையான செயல்களை செய்வார் என்ற ஒரு நம்பிக்கையை மக்களிடத்தில் ஏற்படுத்துகிறது. ஏனென்றால் இத்தனை காலங்களும் இவர்கள் எப்படியோ இருந்தவர்கள் இப்படி மாறிவிட்டார்கள், இனி இவர்கள் நல்லது செய்வார்கள் என்ற தன்னை அறியாமல் ஒவ்வொருவருடைய மனதிலும் எண்ணம் தோன்றுகிறது. அப்போ இப்ப கிடைத்த ஸ்டாலின் அவர்கள் கிடைத்த வெற்றி கூட இதற்கு முன்னால் அட்டூழியங்கள் செய்தவர்களால தான் கிடைச்சிருக்குன்னு தான் நான் நினைக்கணும். கொஞ்சம் மாற்றி சிந்திச்சு பாருங்க. அவங்க மிகப்பெரிய வெறுப்பை சம்பாதிக்கக்கூடிய காரியங்களை செய்ததினால் ஒரு வெறுப்புணர்வில் இருந்தாங்க. இப்போ அந்த வெறுப்புணர்வு அகற்றப்பட்டவுடன் நல்ல எண்ணங்கள் தானாக மேலோங்கி வருகிறது. இவர் அது போன்ற ஆக்கிரமிப்பு செய்வர்களை, கட்சியினுடைய பெயரை கெடுப்பவர்களை இவர் அனுமதிக்கவில்லை. யாரு? ஸ்டாலின். இதுவே இவருக்கு ஒரு மிகப்பெரிய பலத்தை கொடுக்குது. இவர் இதுக்கு அப்புறம் அரசியல் வியூகங்கள்லாம் வகுத்து ஒரு தேர்தலை வெற்றி கொண்டாரா என்றால் இல்லை என்று ஏன் கூறுகிறேன்? ஒரு காரணம் வேணும் இல்லையா? நீங்கள் என்னங்க, நீங்கள் வாட்டுக்கு போகிற போக்கில் அவர் இத்தனை வருஷமாக அரசியல் இருந்தார், அவர் துணை முதலமைச்சராக இருந்திருக்கிறாரு, ஒரு பழுத்த அரசியல்வாதியினுடைய மகனாக இருந்திருக்கிறார், அவருக்கு அரசியல் வியூகங்களை வகுக்க தெரியாது, நீங்கள் எப்படி சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ இருக்கிற இந்த ஆட்சி முறை, இந்த ஆட்சியில் இவர் சாதனை என்று ஏதாவது செய்திருக்கிறாரா என்றால் இல்லை. மக்கள் மனதில் பதிந்துள்ளார். நல்ல காரியங்களை, மிக நமக்கு நன்மையான காரியங்களை செய்வார் என்ற நம்பிக்கை இவர்களை மக்கள் மனதில் அவர்களை அறியாமல் அது ஊட்டப்படுகிறது அல்லது நினைவில் கொள்ளப்படுகிறது. இதற்கு இயற்கை சும்மா இருந்தாலே இவருக்கு அந்த எண்ணம் மக்கள் மத்தியில் வந்துடுது. இதுதான் உண்மை. நான் ஏதோ ஒரு மீது ஒரு காழ்ப்புணர்ச்சியில் நான் சொல்லலை.
திமுக ஏன் இத்தனை வெற்றிகளையும் கை கொண்டது என்றால் எல்லோர் மனதிலும் இது போன்ற ஒரு எண்ணங்களை, அடிப்படை எண்ணங்கள் வளர்ந்த பிறகு இவருடைய பரப்புரைகளில் இவர்கள் இன்னும் பரப்புரை கூட அவர்கள் திறமையான பரப்புரை செய்தார் என்று நான் எங்கேயும் பார்க்கவில்லை. அந்த பரப்புரைகள் எல்லாம், தேர்தல் பரப்புரைகளை எல்லாம் நான் சற்று கவனித்தேன். ஆனால் அதில் ஒன்றும் கவர்ச்சிகரமான பேச்சாற்றலோ அல்லது அதை கவர்ந்திழுக்கும், மக்களை கவர்ந்திழுத்து வாக்குகளாக மாற்றக்கூடிய பேச்சாற்றலோ யாருக்கும் இல்லை. ஆனாலும் தன்னிச்சையாக இந்த மக்கள் வந்து திமுகவுக்கு வாக்களித்தார்கள். இதற்கு இன்னொரு காரணம், பலமான ஒரு எதிர் அரசியல் செய்யக்கூடிய வலிமை வாய்ந்த எதிர்க்கட்சிகள் இங்கு இல்லை, சுத்தமாக இல்லை. தொடர்ச்சி வழி தெரிஞ்சு போட்ட மாதிரி தான் இவங்க இருந்தாங்க. எங்கேயாவது ஓரிடத்திலாவது ஒரு பரப்புரைகளாவது ஒரு ஒரு என்ன சொல்றது, ஸ்பார்க்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த அந்த எண்ணத்தை உண்டு செய்யக்கூடிய, அதிமுகவுக்கு ஏன் ஓட்டு போடக்கூடாது எண்ணத்தை ஏற்படுத்தக்கூடிய எந்த பேச்சுரையும் அதிமுகவில் இல்லை. ஆனால் அதனால தான் இவங்களுக்கு இன்னும் அடிஷ்னல் மார்க் விழுந்துக்கிட்டே வருது திமுகவுக்கு. இது ஒரு பேராபத்தையும் உண்டு செய்கிறது. என்ன, எதிர்ப்பாளர்களே இல்லாத ஒரு மன்னன் எப்படி போவான் என்று திருக்குறள் உண்டு. இடித்து உரைத்து அறிவுரை சொல்லக்கூடிய ஒரு எதிர்ப்பாளர்கள் இல்லாத மன்னன் தன் ஆட்சியை இழந்து விடுவான். இந்த ஆபத்து ஆட்சியை இழந்து விடுவான் விட தன் பேரை இழந்து விடுவான். காரணம், அவனுக்கு எல்லா மனதிற்குள் பெரிய ஒரு ஒரு ஆதிக்க மனப்பாங்கு வந்துவிடும். அந்த ஆதிக்க மனப்பான்பு சிலவைகளை மறைக்கும். சிலர் சொல்வது மட்டுமே காதில் வந்து சேரும். சிலர் சொல்வதை மட்டுமே நாம் தமக்கு ஊக்கமுடையதாக அவர்களுக்கு ஒரு மகிழ்விக்கும், ஒரு போதையூட்டும், கிளர்ச்சியூட்டும். இவைகளெல்லாம் இந்த ஆதிக்க மனப்பாங்கு வளரும் பொழுது துணை விளைவுகளாக ஏற்படக்கூடியவை. இதில் மயங்கினால் அவர்கள் மற்ற என்ன சொல்வது, ஒரு மாற்று இவருக்கு எதிர்த்து சிந்தனை உள்ளவர்கள், மாற்று சிந்தனை உள்ளவர்களுக்கு அவர் இடம் கொடுப்பார். மாற்று சிந்தனை உள்ளவர்களுக்கு இடம் கொடுக்கலாம். ஆனால் இவருடைய ஆட்சிக்கு களங்கம் ஏற்படுத்தக்கூடிய விளைவுகளை செய்பவர்களுக்கு அவர்கள் சொல்லுடைய வார்த்தைகளுக்கு இவர் செவிமடுக்க தோன்றிவிடும். காரணம், வெற்றி மிதப்பு. எதையும் ஆராய்ந்து எடை போட்டு செய்யக்கூடிய அந்த தன்மை இழந்து விடுவார். காரணம், இவருக்கு வெற்றி வந்துவிட்டது, இனிமேல் செய்ய என்ன இருக்கிறது என்று நினைப்பவர் தான் தேர்தல் அரசியல் வெற்றி பெற்ற ஸ்டாலின் அவர்கள். அவர் மிகப்பெரிய ஒரு இயக்கத்தினுடைய சித்தாந்தங்களை கற்றுக்கொண்டு உழைத்து அதன் மூலம் அந்த அந்த சிந்தனைகளையே வளர்ந்து அதிலேயே அவர் ஊறி தெளித்தவர் என்று சொன்னால் அவருக்கு அந்த மற்றவர்களுடைய வார்த்தையினை எடை போடும் தன்மை இருந்திருக்கும். இது நீங்கள் நன்றாக கணித்து ஒப்பிட்டு பாருங்கள், திரு கருணாநிதி அவர்களுக்கு இருக்கும். ஏனென்றால் அவர் இவரை விட மிக அதிகமான எதிர்ப்பு அரசியல் செய்தவர். களங்களில் நின்று வெற்றிக்காக மிக அதிகமாக போராடியவர். அதனால் அவர் கேட்பார் சொல்லியெல்லாம் கேட்க மாட்டார். அவருக்கு தோல்வி நிறைய பக்குவத்தை கொடுத்திருந்தது திரு கருணாநிதி அவர்களுக்கு. அந்த பக்குவம் அவரை எச்சரிக்கையாக இருக்க செய்தது. அந்த எச்சரிக்கை சில நற்பலன்களை கொடுத்தது.
ஆனால் ஸ்டாலின் அவர்களுக்கு அப்படி போன்ற வாய்ப்புகள் மிக மிக குறைவாகவே இருக்கிறது. நான் இதற்கு முன்னால் என்னுடைய சேனலில் கூட போட்டிருந்தேன், திமுகவில் நீங்கள் இருவர் மட்டுமே நல்லவர்களாக இருக்கிறீர்கள். யார்? ஸ்டாலினும் உதயநிதி ஸ்டாலின் அவருடைய மகனும். அவர் இன்னும் சில ஊறு விளைவிக்க, கட்சிக்கு ஊறு விளைவிக்கக்கூடிய இரண்டாம் கட்ட தலைவர்களை வைத்திருக்கிறார். உதாரணமாக அவர்கள் ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தால் என்னெல்லாம் அட்டூழியங்கள் செய்வார்களுக்கு முழு உதாரணமாக இருப்பவர் TR Balu. அதை ஏன் அவர் குறிப்பிட்டு சொல்றேன்னா, அவர் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சராக இருந்த பொழுது, மத்திய நெடுஞ்சாலைத்துறை அமைச்சராக இருந்த பொழுது, நான் சில கோயில்களை இடித்தேன், இது அகம்பாவம். அவர் அமைச்சராக இருந்த பொழுது ஆக்கிரமிப்புகளை ஆற்றினேன் என்று கூறினால் அது வேறு. நான் கோயில்களை இடித்தேன், ஆனால் அதனால் எனக்கு வாக்கு சரிவு ஏற்படும் என்பது எனக்கு தெரியும், ஆனால் அந்த வாக்குகளை எப்படி சரிக்கட்ட வேண்டும் என்பதும் எனக்கு தெரியும் என்று கூறிய பிறகும் அவர் வெற்றி பெற்றிருக்கிறார் என்றால் நீங்கள் யோசித்து பாருங்கள். இவ்வளவு நேரம் நான் சொன்னதனுடைய பொருள் உங்களுக்கு புரியும். இவ்வளவு நேரம் நான் சொன்னதனுடைய அர்த்தம் அதில் புரியும். இவர்கள் தேர்தல் அரசியல் வியூகங்களை வகுத்து அதன் மூலம் வெற்றி கண்டவர்களா அல்லது நான் சொன்ன ஒரு இதுக்கு இந்த காணொலியில் சொன்னது மாதிரி வெற்றி கண்டவர்களா என்பது உங்களுக்கு நன்றாக தெரியும், நன்றாக புரியும். அந்த வாசகத்தை மட்டும் எடுத்துக்கோங்க. ஒரு கவர்ச்சி இல்லை, அதாவது ஒரு கவரும் சொற்கள் இல்லாத அல்லது எந்தவித ஒரு சித்தாந்த சாயலும் இல்லாத பரப்புரைகளை மட்டுமே அவர் ஸ்டாலின் பண்ணார். அப்படி இருந்தும் 40க்கு 40 வெற்றி. அவர் ஒருவேளை எம்பி தேர்தலில் போட்டியிட்டு அவர் மகன் போட்டியிட்டு வெற்றி பெற்றார் என்றால் அந்த குடும்ப சாயல் அவரிடம் இருக்கிறது, அவர் வெற்றி பெறுவதற்கு பெரும் உதவியது என்று கூறலாம். ஆனால் இவர்கள் அது போன்ற எந்த சாயலும், அந்த சாயல் இருக்கிறது, ஆனால் அதை தவிர வேறு எந்த திறமையுமே இல்லாதவர்கள் 40 வெற்றி பெற்றிருக்கிறார்கள். மாற்று கருத்து இருந்தால் தயவு செய்து ஒரு கண்ணியமான முறையில் உங்களுடைய மாற்று கருத்துக்களை வெளியிடுங்கள். எங்களுடைய சேனலில் உறுப்பினராகுங்க. கீழே ஜாயின்கிற பட்டன் இருக்கும். உறுப்பினர்கள் கண்டு பிரத்யேக வீடியோக்கள் வெளியிடுகிறேன், வீடியோக்கள் போடுகிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். தொடர்ந்து காணொலியை காணுங்கள். நன்றி, வணக்கம்.